ஒவ்வொரு கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவானா ஒரு பாட்டிலுக்கு இவ்வளவு கமிஷன் என்னுடைய கம்பெனி நீ எடுத்துக்கிறியா இவ்வளவு பணம் தர ஒரு லட்சம் பாட்டிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ஒரு பத்து லட்சம் பாட்டில் வாங்கினா எவ்வளவு கமிஷன் வரும் தான் இந்த பணக்காரர்கள் எல்லாம் வெறிசார ஆளுகள்லாம் இந்த அரசாங்கத்தை சரி பண்ணி நீங்க எங்களுடைய இதை குடிக்க வைங்க அந்த மக்களை கெடுங்க ஆனால் பழமொழி சொல்லது ஒரு மரத்து கல் எடுத்து சாப்பிடுங்க நாற்பது நாள் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்கிறான் அதை சொல்றாங்க ஆனால் ஏன் இந்த கல்ல இறக்க மாட்டேங்கிறாங்க நீ நல்லா புரிஞ்சுக்க மக்களே அவன் கோடி கோடியா கொட்டுவான் உங்களால இந்த விவசாயிகளால கோடி கோடியா நஞ்சப்படம் கொடுக்க முடியுமா உங்களால கொடுக்க முடியாது ஆனா அந்த ஏழை விவசாயிகளை வாழ வையும் தான் நான் கேட்கிறேன் அன்னைக்கு அப்படி போன வந்தாருக்கு ஒரு மினி டிவி இப்பதான் கேள்விப்பட்டேன் என்ன எந்த டிவிலயுமே காட்டுறதில்ல அப்ப நீங்களும் எந்த டிவியும் பாக்காதீங்க எப்ப நம்மள ஒதுக்குறாங்களே நீங்களும் அதை ஒதுக்குங்க